அன்பானவர்களே ஆண்டவர் இயேசு விண்ணகம் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களிடம் சொல்வார் நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசுவின் இவ்வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் தூய சவேரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது சவேரியார் நற்செய்தி அறிவிப்பதற்காக பயணித்த தூரம் ஏராளம் அது இன்றைக்கு எவராலும் பயணப்பட முடியாத தூரமாகும் புனித சவேரியாரின் நவநாளில் இருக்கும் நாமும் அவரை போன்று நற்செய்தியை அறிவிப்பதில் ஈடுபாடு கொண்டு வாழ்வோம் எதிர்வரும் துன்பங்களை துணிவோடு எதிர்கொள்வோம் அதன் வழியாக இறையொருள் நிறைவாய் பெறுவோம் வாருங்கள் இணைந்து சபையாருக்கு ஒப்பு நாவனா நவநாள் ஜபத்தை தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமே தொடக்க ஜபம் என்றென்றும் வாழ்பவரும் எல்லாவற்றையும் படைத்தவருமாகிய இறைவா எல்லா மக்களும் உம்முடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறதை நினைத்தருளும் இதோ உம் மகத்துவத்துக்கு எதிராக பலர் அழிவடைகிறார்கள் ஆ சுவாமி உம் ஒரே அவர்களை மீட்பதற்காக தம்முடைய திரு சிந்தி வேதனைகளை அனுபவித்து கொடியசாவை அடைந்ததை நினைத்தருளும் ஆண்டவரே அனைவருடைய திவ்ய மீட்பராகிய உம்முடைய திரு மைந்தனை அவர்கள் தங்கள் தீ செயல்களினால் இடிவாதமாய் நிந்திக்க விடாமல் புனிதர் அனைவரின் மண்டாட்டுகளினாலும் உம்முடைய திருச்சபையின் வேண்டுதலினாலும் மன திரும்ப செய்தருளும் உம்மால் அனுப்பப்பட்டவரும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யங்கடவுளாக அவர்கள் ஏற்று வணங்க செய்தருளும் உமக்கும் எங்களை மீட்ட அந்த திவ்ய ஆண்டவருக்கும் தூய ஆவியாருக்கும் முடிவில்லாத காலமும் புகழ் உண்டாக கடவது ஆமேன் நவநாளின் நான்காம் நாள் புனிதரின் வார்த்தைகள் நான் மோரோ தீவுக்கு சென்று நற்செய்தி பணியில் ஈடுபட உள்ளேன் நான் என்னுடைய உயிரை பணயம் வைத்தும் கடவுளின் மீது என்னுடைய முழு நம்பிக்கையும் வைத்து பயணத்தை தொடங்க உள்ளேன் மன்றாட்டு பாரத திருச்சபைக்கு உதவியும் தஞ்சமாய் இருக்கிற புனித சவேரியாரே திருச்சபைக்கு உதவி செய்கிறவர்களை இறைவன் ஆசிர்வதித்து அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் வழங்கி அருளவும் மறை ஊழியத்திற்கு உதவியாக நியமிக்கப்பட்ட வேதிய ஆசிரியர் முதலானோர் தங்கள் கடமைகளை தக்கபடி ஆற்றிட இறைவனிடம் பரிந்து பேச வேண்டும் என்று உண்மை வேண்டுகிறோம் இப்போது நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிறேங்க தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் ஆண்டாயிரம் உணவை இன்றைய எங்களுக்கு தாரும் எங்களுக்கு நாங்களே மணிப்பது போல எங்களை குற்றங்களை எங்களோட சோகரை

தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாகுகத்தில் நவநாள் ஜபம் மிகவும் வணக்கத்துக்குரியவரும் இறை அன்பு நிறைந்தவருமான புனித சவேரியாரே உங்களோடு கூட நெடுஞ்சான் கிடையாய் திவ்ய சன்னிதானத்தை தொழுகிறேன் இறைவன் உம்மை இவ்வுலகில் பல வரங்களாலும் பிறகு முடிவில்லாத அணி செய்தார் என்கிற உண்மை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது அதற்காக அவருக்கு நன்றி கூறி உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் எனக்கு மிக தேவையான நல்ல வாழ்க்கையையும் நல்ல சாவையும் அத்தோடு கூட இறைவனின் திருவுளத்துக்கும் மகிமைக்கும் எனக்கு அடைந்தருள வேண்டும் என்று விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக

ஜெபிப்போமாக இறைவா திருச்சபைக்கு அழைக்க திருவுளமான அவருடைய புகழை கொண்டாடுகிற நாங்கள் அவரது நன்மாதிரியை பின்பற்றி வாழ வரமருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இப்போது புனித சபையார் இறைவனை நோக்கி மன்றாடிய ஜெபத்தை நாமும் இணைந்து மன்றாடுவோம் ஓ என் இறைவா நான் உம்மை அன்பு செய்கிறேன் நீ என்னை மீட்பீர் என்பதற்காக அல்ல அல்லது உம்மை அன்பு செய்யாதவர்களை முடிவில்லாத தீயில் தள்ளி தண்டிப்பீர் என்பதற்காகவும் அல்ல ஆனால் என் இயேசுவே ஆணைகளாலும் ஈட்டிகளாலும் நிந்தை அவமானங்களாலும் கொடிய வேர்மைகளுக்குள்ளாகி பாவியாகிய எனக்காக ஆம் எனக்காகவே உமது உயிரையும் கொடுத்தீர் அப்படியானால் உம்மை நான் அன்பு செய்ய மாட்டேனா ஓ மகா அன்பு நிறைந்த இயேசுவே விண்ணுலகை விரும்பியாவது நரகத்துக்கு அஞ்சியாவது வேறு எந்த கைமாற்றை நம்பியாவது நான் உமை அன்பு செய்யாமல் நீர் எவ்விதம் என்னை அன்பு செய்தீரோ அவ்விதனே நானும் உமை அன்பு செய்கிறேன் ஏனெனில் நீரே என் அரசு நீரே என் இறைவன் ஆமேன் புனித சவேரியாருக்கு ஒப்புக்கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் மன்றாட்ட மாலை சுவாமி கிருபையா இரும் சுவாமி கிருபையா இரும் கிறிஸ்துவே கிருபையா இரும் கிறிஸ்துவே கிருபையா இரும் சுவாமி கிருபையா இரும் சுவாமி கிருபையா இரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்ரா

எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஒருவர் உலக முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற அறிவுரையை புனித இந்நாசியார் அடிக்கடி கூறியதால் இறை பணிக்கு உண்மையே அர்ப்பணித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் முப்பத்தி ஒரு வயதில் குருவாக திருநிலை பெற்றவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நாற்பது நாள்கள் கடுமையான ஒரு சந்தி ஆன்மீக தயாரிப்புக்கு பின் முதற் பூசை நிறைவேற்றியவரே எங்களுக்காக வேண்டிக் புனித இஞ்ஞாசியாரின் செயலாளராக உழைத்து வந்தவரே எங்களுக்காக வேண்டிக் நாட்டுக்கு செல்லும்படி கட்டளை பெற்றதும் மறுநாளே பயணத்தை வழியாக ஸ்பெயின் வழியாகவும் மூன்று மாதங்கள் பயணம் செய்து ஸ்பெயின் துறைமுகத்தை அடைந்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பதிமூன்று மாதங்களாக பயணம் செய்து பதினோராயிரம் மைல் கடற்பயணத்தை மேற்கொண்டவரே எங்களுக்காக வேண்டிக் பல நூறு பயணிகள் நோயுற்ற போது அவர்களுக்கு உதவி செய்து தீர்வு உரையாற்றி மறை போதித்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஈராண்டுகள் கார் மனத்துற்றை பகுதியில் உழைத்து மரத பெருமக்கள் அனைவரையும் கிறிஸ்துவின் கையில் கொண்டு ஒளி எழுப்பி சிறுவர்களையும் தாய்மார்களையும் கோவிலுக்கு அழைத்து வந்து மறைக்கல்வி ஊட்டியவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இலங்கை மலாக்கா இந்தோனேஷியா பிலிப்பைன்ஸ்

பத்து லட்சம் பேரை இறை அரசு சேர்த்தவரே எங்களுக்காக வேண்டிக் இந்திய நாடுகளின் அப்போ என்ற சிறப்பு பெயருடன் விசுவாச பரம்பகல் சபையின் பால்கவலராய் நியமிக்கப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மறைப்பணியாளர்களுக்குரிய ஞானத்துக்கும் புனிதத்துக்கும் உத்தம மாதிரியே எங்களூருக்காக வேண்டிக்கொள்ளும் குருடருக்கு பார்வை கொடுப்பவரே எங்களூருக்காக வேண்டிக்கொள்ளும் சப்பானிகளின் ஊனம் தீர்ப்பவரே எங்களூருக்காக வேண்டி கொள்ளும் நோயாளிகளுக்கு உடல் நலம் அளிப்பவரே எங்களூருக்காக வேண்டிக்கொள்ளும் பஞ்சம் படை நோயில் ஆதரவை எங்களூருக்காக வேண்டிக்கொள்ளும் பிசாசுகளை ஓட்டுபவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சிலுவையால் எதிரிகளின் படையை துரத்தினவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறந்தவர்களை உயிர்ப்பித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கடலையும் புயலையும் கீழ்படுத்தி அடக்கும் வல்லமையை கொண்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வறியவருக்கு அடைக்கலமே துன்படுகிறவர்களுக்கு தேற்றளவேட்டிற்கு ஒளிச்சுடரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பல மொழிகளில் உண்மையை அறிக்கையிட்ட மறை வல்லுநரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சொல் செயல் சிந்தனையில்

உலகின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பொறுவையாகிய இயேசுவே உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பொறுவையாகியேசுவே சுவாமி கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக உங்கள் சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபிப்போமாக அன்பின் நிறைவா வாழ்வழிக்கும் திருமகனின் நற்செய்தியை நாங்கள் எங்கள் மக்களுக்கு அறிவிக்க புனித சவேரியாரை திருவுளமானீர் அவருடைய அயரா உழைப்பினால் பல்வேறு நாட்டு மக்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டதற்காக நன்றியுடன் உம்மை புகழ்கிறோம் அவருடைய மன்றாட்டினால் நாங்கள் உம் அருளாற்றலோடு ஒத்துழைத்து எங்கள் நற்செய்தி வாழ்வை புதுப்பித்து கொள்ளவும் அருள் வாக்கை ஏற்று துணியுடன் சான்று பகரவும் செய்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் இறுதி ஜெபம் புனித சவேரியாரே நாங்கள் செய்த இந்த ஜபங்களை எல்லாம் இயேசுநாதருடைய திருபாதத்திலே காணிக்கையாக வைத்து நாங்கள் கேட்கிற எங்கள் அவர் எங்களுக்கு தந்தருள நீர் அடியோர்களுக்காக மனு பேசி மன்றாட வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் துதிக்கப்படுகிறதற்கு மிகவும் தகுதியுள்ளவருமாய் அதிசய அற்புதங்களை செய்கிறவருமாகிய புனித சவேரியாரே அனைவரின் மீட்புக்காக பெருக்கத்தையும் பாரத மக்களை ஈடேற்றுவதற்கு வருடமாய் அத்தியந்த பிரயாசை வருத்தங்களையும் பார்த்து மெய்யும் கடவுளை மக்கள் அறியவும் பதிடர் பிரிவினைக்காரர் முதலிய சகலரும் நன்னெறியில் மறுபடி சேரவும் பாவைகள் மனம் திரும்பவும் நல்லவர்கள் தரும் வழியிலே நடக்கவும் வேதனை நாட்டு மக்களுக்குள் சமாதானம் உண்டாகவும் திருமறை உலகமெங்கும் பரவவும் வேண்டிய அனுகிரகத்தை பரம கத்தர் செய்தாரளும்படி அவர் சந்நிதியில் வேண்டிக் கொள்ளும்